பரஞ்சோதி அவர்களார், இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்தவர்களார், வருகை தந்து சிறப்பித்து உரையாற்றி இருக்கிற வணக்கத்தார், வருகை தந்திருக்கிற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் சிவகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற பணபலம் அத்தனையும் இருந்த நேரத்தில் இந்த தொகுதியிலே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளர். ஆனாலும் கூட இந்த நாடாளுமன்ற தொகுதியில அருமை சகோதரர் குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி அன்றைக்கு பெற்று ஒரு வரலாற்று.
ஆக அன்பழகனை எப்பொழுது அவர்கள் வேட்பாளராக அறிவித்தாரோ அப்பொழுதே நம்முடைய குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தேர்தலை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டியதில்லை, இங்கே இருக்கின்ற அமைச்சர்கள் சொல்ல வேண்டியதில்லை. இது ஒரு திமுக என்ற கட்சி இந்த தேர்தலுக்கு பின்னால் இல்லை என்கின்ற நிலைமையை நாம் உருவாக்க முடியும். ஆகவே உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த தொகுதி மீது, இந்த மாவட்டத்தின் மீது, இந்த பாராளுமன்றத்தின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய வேட்பாளர்னால் தான் இந்த திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லி நான் இந்த பகுதியில் இருக்கின்ற கிளைக்கழக செயலாளர்.
நமக்கு கிடைத்த வெற்றி என்று அன்றைய தினம் நினைத்தேன். அதே போல்தான் ஒவ்வொன்றும் நடைபெற்றது. அதே போல்தான் எல்சிஎஸ் பிரச்சனையும் சரி, என்ஐடி பிரச்சனையும் சரி, இதற்கு முன்பாக அண்ணன் கொறடா அவர்கள் கூறினார்கள், இந்த சர்வீஸ் சாலை சர்வீஸ் சாலையை பொறுத்தவரை அன்றைய தினம் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரம் செய்த கருணாநிதி சில பேரின் சுயநலத்துக்காக இந்த சர்வீஸ் சாலையை வரவிடாமல் தடுத்தார்கள். அன்றைய தினம் நான்